7.5% ரிசர்வேஷன் கொடுத்தது அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அரசு பள்ளி மாணவர்கள் 10% கிட்ட சேர்ந்துட்டு இருக்காங்க இப்போ அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட். இது வந்து டிப்பிக்கல் திராவிட உருட்டு. திராவிட உருட்டுனா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். டிப்பிக்கல் திராவிட உருட்டு. இது என்ன ஆச்சரியமா இருக்குன்னு கேட்டால், திராவிட மட்டும் இல்லை, காங்கிரஸ் கட்சி இதை ஆல் இண்டியா லெவலில் உருட்டிட்டு இருக்காங்க. இந்திரா காந்தி பாருங்க, அவங்களுடைய கட்சி அவங்க பெயரில் இருந்தது, இந்திரா காங்கிரஸ் அப்படின்னு தான் இருந்தது. கடைசி நாங்கள் சாகிற வரைக்கும் நான் தான் கட்சி தலைவி அப்படின்னு இருந்தாங்க. அதே மாதிரி தான் இங்கே கருணாநிதியும் சாகிற வரைக்கும் நாங்கள் தான் கட்சி தலைவன், அதுக்கப்புறமா என்னுடைய புள்ள கட்சி தலைவர், அவருடைய காலம் ஆனதுக்கப்புறமா அவருடைய பேரன் கட்சி தலைவர், இப்படி தான் போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து வேண்டாத திராவிட புரட்டு தான், வேற ஒன்றும் கிடையாது சார். இது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதம்ங்கிறது மட்டும் இல்லை சார், ஜனநாயகம் செத்து விட்டது அப்படின்னு கூட சொன்னாங்க. எப்போ பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுகிறதோ தேர்தலில், உடனே ஜனநாயகம் செத்து விட்டது அப்படின்றவாங்க.
ஒரு ரோடு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு 18.1 கோடி தானே ஆகும். ஆனால் நீங்கள் வந்து 281.2ன்னு வந்திருக்கே, இது எப்படி அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு கேள்வி எழுப்பினாங்க.
ஆமாம், 12 கோடி. தாமரை நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் வாசுதேவன், அரசியல் விமர்சகர், ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரி. என்னுடன் இன்று நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் டாக்டர் பரமேஸ்வரன், என்னுடைய நீண்டகால நண்பர், என்னுடைய மருத்துவ ஆலோசகர் கூட.
தாமரை நேயங்களுக்கு வணக்கம்.
வாங்க டாக்டர் சார், தாமரையில் உங்களை வரவேற்கிறேன். குறிப்பாக இந்த கடந்த 70 வருடங்களாக காங்கிரஸ் கட்சி, அதனுடைய தோழமை கட்சிகள் எல்லாருமே ஒரு மாதிரியான போலி பிம்பம், போலி கட்டமைப்பு, அவதூறு, பொய் செய்திகள், போலி செய்திகள், திரிபு செய்திகள் இதெல்லாம் வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி நான் உங்கள்கிட்ட சில கேள்விகள் கேட்குறேன், உங்களால் முடிஞ்சதை சொல்லுங்கள்.
தாராளமாக கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறேன். ஆனால் நிறைய போய் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தான் உருவாகுதுங்கிறதே நம்ம தெரிஞ்சுக்கணும்.
Wonderful sir, wonderful wonderful. என்னுடைய முதல் கேள்வி உங்களுக்கு, ஆட்சி அமைச்ச உடனே நீட்டுக்கு கேன்சல் பண்ணி கையெழுத்து போட்டுடுவோம் அப்படின்னாங்க. முதல் கையெழுத்து இன்னைக்கு வரைக்கும் நடக்கலை. நீட்டு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரானது, மாணவர்களுக்கு எதிரானது, அரசு பள்ளி மாணவர்களுக்கு குறிப்பாக எதிரானது. சிபிஐயில் படித்தவங்களுக்கு மட்டும்தான், சிபிஎஸ்சியில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி ஆஸ் அ மருத்துவர் உங்களை விட வேறு யாரும் பேச முடியாது, தயவு செஞ்சு நீங்கள் சொல்லுங்கள்.
வணக்கம். நீட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இது வந்து ஒரு நுழைவுத் தேர்வு. நுழைவுத் தேர்வு கூட என்னன்னாக்கா, இது உங்களுக்கு நீங்கள் ரேங்க் போட்டு இந்த ரேங்க் வரைக்கும் தான் வரலாம், இது எல்லாரும் கிடையாதுங்கிறல. இது அடிப்படை தகுதி தேர்வு அப்படின்னு தான் வச்சுக்கணும். அந்த மினிமம் மார்க் வாங்கினீங்கன்னா நீங்கள்லாம் மெடிக்கல் காலேஜில், ப்ரொஃபஷனல் காலேஜில் சேர்றதுக்கான ஒரு டெஸ்ட்டு தான் இது. நீங்கள் இது மாதிரிலாம் ப்ரொஃபஷனல் காலேஜுக்கெல்லாம் டெஸ்ட்டே வச்சது கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. காலங்காலமாக இந்த மாதிரி மருத்துவக் கல்லூரிகள் சேர்றதுக்காக நம்ம என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு தான் நடத்திட்டு இருந்தோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 2007ஆம் வருஷம் மட்டும்தான் அப்போ தான் முதல் முதல்ல இந்த +2 மார்க்கை வச்சு மெடிக்கல் காலேஜ் டைரக்ட் அட்மிஷன் வந்ததே ஒழிய அது வரைக்கும் ப்ரொஃபஷனல் காலேஜஸ்க்கெல்லாம் அட்மிஷனுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சுன்னு தான் இருந்தோம். தமிழ்நாட்டிலேயும் இது நடந்துட்டு தான் இருந்தது. இப்போ இந்த நீட் எக்ஸாமுங்கிறது எங்கே வந்தது அப்படின்னு சொன்னாக்கா 2010 வந்தது. 2010 ஆல் இண்டியா நிறைய மெடிக்கல் காலேஜ் வர ஆரம்பிச்சது. Private medical colleges, government medical colleges நிறைய வந்த உடனே என்ன ஆச்சுனாக்கா, ஒரு தகுதியும் தரமும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் என்ன பண்ணாங்கனாக்கா, என் மெடிக்கல் காலேஜில் சேர்றதுக்கு ஒரு காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்போம். ஆல் இண்டியா பேசிஸில் ஒரு காமன் என்ட்ரன்ஸ் வைப்போம். அந்த எக்ஸாமில் மினிமம் தகுதி இருக்கிறவங்க எல்லாரும் மெடிக்கல் காலேஜ் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதனால் வந்தது தான் இந்த காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ங்கிறது. இதுக்கு முன்னாடியே கூட ஆல் இண்டியா கோட்டான்னு ஒரு 15% இருந்தது எல்லா ஸ்டேட்ஸ்லேயும். அந்த 15%க்கு ஒரு காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அந்த 15% கோட்டாவில் இருக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அதில் எந்த ரிசர்வேஷனுமே கிடையாது. Purely it was on merit. அதுக்கப்புறம் தான் எஸ்சி எஸ்டிக்கு அதில் ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வந்தது. அதுக்கப்புறமா வந்து இப்போ தான் போராடி அதில் ஓபிசிக்கு 27% கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போன வருஷம்தான் அவங்க போராடி அதில் அந்த 15% கோட்டாலையும் ரிசர்வேஷன் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் அப்புறம் சரி, அடுத்த விஷயம் என்னென்னா, இதனால தமிழக மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள்.
எஸ், ஆமாம்
தமிழக மக்கள் பாதிக்கவே பட மாட்டார்கள். இதில் இந்த 85% நம்மளுக்குன்னு இருக்கு இல்லையா தமிழ்நாடு கோட்டான்னு, அந்த தமிழ்நாடு கோட்டா முழுக்க தமிழக மக்கள் மட்டும்தான் அதில் சேர முடியும், வேறு யாரும் சேர முடியாது. அதுவும் என்ன ரிசர்வேஷன் பர்சன்டேஜ் இருக்கோ அந்த மாதிரியான ரிசர்வேஷன் பர்சன்டேஜில் தான் அவங்க சேர முடியும், வேறு யாரும் சேர முடியாது. அப்படிங்கிறதுனால எந்த விதமான வஞ்சிப்புமே இதில் இல்லை. இவங்க என்ன சொல்லுவாங்க, ஏழை மக்கள்லாம் இதில் வந்து சேர்ந்துக்க முடியல, ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இந்த கோர்ஸு சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதுவும் தப்பு. ஏன்னா முன்னாடியிலேருந்தே ஏழை மக்கள் 1% கம்மியாக தான் சேர்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ அரசு பள்ளி மாணவர்கள்லாம் 1% தான் இருந்துட்டு இருந்தாங்க.
அரசு பள்ளி.
இப்போது இந்த இது வந்ததுக்கப்புறமா 7.5% ரிசர்வேஷன் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அரசு பள்ளி மாணவர்கள் 10% கிட்ட சேர்ந்துட்டு இருக்காங்க இப்போ.
Exactly exact.
அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. இதையும் தாண்டி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, இந்த சிலபஸ் கூட முதல் முதல்ல இருந்து சமச்சீர் சிலுவைன்னு ஒரு சிலபஸ் வச்சுருந்தது. அது கொஞ்சம் தரம் தாழ்ந்ததாக தான் இருந்தது. ஆனால் 2017-18க்கு அப்புறம் நம்மளோட சிலபஸ் எல்லாம் மாற்றினதுக்கப்புறம் 95% கொஸ்டின்ஸ் வந்து அந்த சிலபஸ்க்குள்ளேருந்து தான் வருதுங்கிறதுனால நீட் எக்ஸாம் தமிழ் மக்களுக்கு எந்த விதத்துலையும் வஞ்சிப்பதில்லை.
Super super,
முக்கியமாக பார்க்கணுன்னா 1.5 லட்சம் பேர் தமிழ்நாட்டிலேருந்து இப்போ பரீட்சை எழுதுறான். அதில் more than 60% of the people they get through the எக்ஸாமினேஷனுங்கிற போது நீட்டை பற்றின பேச்சுங்கிறத இனிமேல் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். மக்களை குழப்பக்கூடாது தமிழக அரசாங்கம், தமிழக அரசியல்வாதிகள் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
excellent, super sir.
எனக்கு உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு இருக்குது. இப்போ இவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுதான் சார் இப்போ இந்த எலெக்ஷன் நடக்க போகிறது இல்லையா, இதுதான் கடைசி எலெக்ஷனாக இருக்கும், பிஜேபி மட்டும் ஜெயிச்சுட்டாக்கா அதுக்கப்புறம் இனிமேல் இந்தியாவில் எலெக்ஷனே நடக்காது, சர்வாதிகாரம் தான் இங்கே தழைத்தோங்கும் அப்படின்லாம் வந்து எல்லாரையும் பயமுறுத்துகிற மாதிரி சொல்கிறாங்களே, அது பற்றி உங்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவ்வளோ தூரத்துக்கு மோசமாகவா இருக்கும்?
கண்டிப்பாக இருக்காது. இது வந்து டிப்பிக்கல் திராவிட உருட்டு. திராவிட உருட்டுனா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். டிப்பிக்கல் திராவிட உருட்டு. இது என்ன ஆச்சரியமா இருக்குன்னு கேட்டால், திராவிட மட்டும் இல்லை, காங்கிரஸ் கட்சி இதை ஆல் இந்தியா லெவலில் உருட்டிட்டு இருக்காங்க.
அவங்க இப்போ இவங்களுக்கு யங்கர் பிரதர் மாதிரி ஆகிட்டாங்க இல்லையா? அவர் அடிவருடிகள்னு சொல்லாமல் அது கொஞ்சம் அசிங்கமாக இருக்குன்றதுக்காக தான்.
எக்ஸாக்ட்லி. என்னை பொறுத்த வரைக்கும் நரேந்திர மோடி கிட்ட எந்த விதமான ஒரு ட்ரைட்டும் இல்லை அவர் சர்வாதிகாரியாக மாறுறதுக்கு. அவர் ஒரு RSS வளர்ப்பு, RSS மக்களுடைய மக்களாக இயங்கக்கூடிய ஒரு இயக்கமே தானே தவிர அதிகாரத்திற்கு பின்னால் அலையாது. அதனால் அந்த மாதிரி ஒரு இடத்துல வளர்ந்து வரக்கு இந்த மாதிரி சர்வாதிகாரியாக மாறுறதுக்கான சான்ஸே கிடையாது. உண்மையை சொல்ல போனால் டாக்டர் இந்திரா காந்தி சர்வாதிகார போக்கு மனப்பான்மை கொண்டவர், கருணாநிதி அந்த மனப்பான்மை கொண்டவர். இந்திரா காந்தி பாருங்க, அவங்களுடைய கட்சி அவங்க பெயரில் இருந்தது, இந்திரா காங்கிரஸ் அப்படின்னு தான் இருந்தது. கடைசி நாங்கள் சாகிற வரைக்கும் நான் தான் கட்சி தலைவி அப்படின்னு இருந்தாங்க. அதே மாதிரி தான் இங்கே கருணாநிதியும் சாகிற வரைக்கும் நாங்கள் தான் கட்சி தலைவன், அதுக்கப்புறமா என்னுடைய புள்ள கட்சி தலைவர், அவருடைய காலம் ஆனதுக்கப்புறமா அவருடைய பேரன் கட்சி தலைவர், இப்படி தான் போயிட்டு இருக்கோம். இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, கட்சியை மட்டும் தன்னுடைய கட்டுப்பாடில் வச்சுக்கல, அரசையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு சோனியா காந்தி கூட நான் சொல்ல முடியும், சர்வாதிகார போக்கு அந்த மனப்பான்மைங்கிறது அவங்களுக்கு இருந்திருக்கு. அவங்களுக்கு மட்டும் அந்த மனப்பான்மை இருக்கலை அப்படின்னு சொன்னால் மன்மோகன் சிங் அரசை பூர்ண சுதந்திரம் கொடுத்து வேலை பண்ண வச்சிருப்பாங்க. ஆனால் இவங்க ரிமோட் கண்ட்ரோல்லையே பண்ணிட்டு இருக்க காரணம் என்ன? அதுதான் சார் சர்வாதிகாரம். சார் இன்னைக்கு லெவலில் 10 வருஷமா நம்ம நரேந்திர மோடி பண்ணின நல்ல காரியங்கள், நல்ல திட்டங்கள், மக்கள் நல திட்டங்களாகட்டும் வளர்ச்சி திட்டங்களாகட்டும், ரெண்டுக்குமே முழுக்க பலன் வந்துகிட்டு இருக்கு. இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு நம்ம யோசிக்கிறோமே தவிர இந்த சமயத்தில் போயிட்டு சர்வாதிகாரம் பண்றதுங்கிறது சிம்பிளி அன்திங்கபிள் அபவுட் மோடி. இதெல்லாம் வந்து வேண்டாத திராவிட புரட்டு தான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த மெயின் டைம் நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இதே மாதிரி தான் ரிலேட்டட் கொஸ்டின் தான், நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். நரேந்திர மோடி அரசு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு சிறுபான்மையினருக்கு எதிரானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு 2-3 காரணங்களை அவங்க சொல்கிறாங்க. முஸ்லீம்களுக்கு வந்து லிஞ்சிங் நடக்கிறது, லிஞ்சிங்கில் எவ்வளோ பேர் நேற்று கூட ஓவைசி இதில் கேட்டிருக்கிறாரு. யூனிஃபார்ம் சிவில் கோடு, பொது சட்டம், அது வந்து அரசியல் நிர்ணய சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் கூட அது வந்து சிறுபான்மையினருக்கு எதிரானதுங்கிறாங்க. முத்தலாக்கு சிறுபான்மையினருக்கு எதிரானது, குடியுரிமை சட்ட திருத்தம் சிறுபான்மையினருக்கு எதிரானது. நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை சார், இதெல்லாமே வந்து நம்ம ஹிஸ்ட்ரியை பிடிச்சி பார்க்கணும். இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது வந்து அரசியல் நிர்ணய சட்டம் போதே பேசப்பட்டது.
எக்ஸாக்ட்லி.
அப்போது 1949 அப்போவே பெரிய டிஸ்கஷன் நடந்தது. அப்போ ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா அப்போ தான் ரெண்டாக பிரிஞ்சிருந்தது. ரெண்டாக பிரிஞ்சதுக்கப்புறம் அரசியல் நிர்ணய சட்டத்தில் இருந்த முஸ்லீம் மெம்பர்ஸ் எல்லாம் பாகிஸ்தான் போனவங்கெல்லாம் பாகிஸ்தானுக்கு போயிட்டாங்க. மிச்சம் கொஞ்சம் பேர் இந்தியாவிலேயே இருந்தாங்க முஸ்லீம் மெம்பர்ஸு.
ஓகே,
இதெல்லாமே வச்சுருந்தா அந்த அரசியல் நிர்ணய சட்டத்தில் பேசப்பட்டது. அப்போ யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னபோது பொதுவான எதிர்ப்பு வந்து முஸ்லீம்ஸ் மெம்பர்ஸ்டேருந்து தான் வந்தது. அவங்க சொன்னாங்க, இது மாதிரி எங்களுடைய பர்சனல் லாவை நீங்கள் இது மாதிரி யாரும் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே சமயத்தில் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி முஸ்லீம் பர்சனலாக, ஹிந்து பர்சனலாக, கிறிஸ்டியன் பர்சனலாலாம் தனியாக இருக்கக்கூடாது. இந்தியா அப்படின்னு ஒரு கண்ட்ரி ஆயிடுச்சுனாக்கா எல்லாருக்குமே ஒரு காமன் சிவில் கோட் ஒன்று வேணும்.
எக்ஸாக்ட்லி.
அப்படி இருந்ததுன்னா தான் நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்க முடியுமே ஒழிய, இல்லைன்னா நான் முஸ்லீம், நான் கிறிஸ்டியன், நான் ஹிந்து அப்படிங்கிற வேறுபாடு எப்பவுமே நாங்கள் மனசில் இருந்துட்டு இருக்கோம். அப்படிங்கிறதுக்காக நம்ம யூனிஃபார்ம் சிவில் கோடு நிச்சயமாக கொண்டு வரணும். ஆனால் நீங்களாம் விரும்புகிறீங்கன்னாக்கா கொஞ்ச நாள் தள்ளி போடலாம். ஆனால் யூனிஃபார்ம் சிவில் கோடுங்கிறது நிச்சயமாக வரணும். அது ஒரு நாட்டின் ஒற்றுமைக்கு வழிவகுக்குமே ஒழிய பிரிவினைக்கு வழிவகுக்காது.
குடியுரிமை சட்ட திருத்தம்.
அதுவும் அதே மாதிரி தான் சார். சார், குடியுரிமை சட்டத்திட்டத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து என்னன்னா இந்தியாவிலேருந்து பிரிஞ்சு போன நாடுகள் பாகிஸ்தானும் பங்களாதேஷும், அந்த ரெண்டு நாடுமே நாங்கள் வந்து முஸ்லீம் கண்ட்ரின்னு சொல்லிடுது. அந்த ஊரில் இருக்கிற மைனாரிட்டிஸ் வந்து எங்களுக்கு பாதிப்பு நிறைய ஏற்படுறது, இந்த ஊரில் எங்களால் தொந்தரவு, இந்த ஊரில் இருக்க முடியல, அவர்களால் வஞ்சிக்கப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் அந்த ஊரை விட்டு வந்து நாங்கள் இந்தியாவில் செட்டில் ஆகணும், அகதிகளாக வரோம்னு சொல்லி வரவங்களை இவ்வளோ நாள் அகதிகளாக வந்து நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க.
எக்ஸாக்ட்லி, ஆமாம்,
மோர் தேன் 10 இயர்ஸ் இருந்து அகதிகளாக நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த அகதிகளாக வந்தவங்களையெல்லாம் முன்னாடி இருந்த சட்டம் ஒன்று இருந்தது சார். அந்த சட்டம் எப்படின்னாக்கா, அகதிகளாக இருந்தவங்களாம் வந்து 11 வருஷம் அகதி இருந்ததுக்கப்புறம் தான் அவங்க they can apply for natural Indian citizenship. இப்போ அதை மட்டும் குறைச்சிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வெளிநாட்டுகள்லேருந்து ஆப்கானிஸ்தான், இது பங்களாதேஷ் அண்ட் பாகிஸ்தான்லேருந்து வந்து இங்கே அகதிகளாக 5 வருஷம் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் சிட்டிசன்ஷிப் கொடுத்துட்றோம்.
அப்படியே கொடுத்துட்றாங்க. அக்ரி.
அது முஸ்லீம்ஸுக்கு கிடையாது. முஸ்லீம்ஸ் வந்து ஒருத்தர் வரணும்னா 11 வருஷம் இருக்கணும். ஏன்னா அவன் கண்ட்ரியே பாகிஸ்தான் முஸ்லீம் கண்ட்ரி அப்படிங்கிறதுனால, பங்களாதேஷ் இஸ்லாமிக் கண்ட்ரிங்கிறதுனால அது மாதிரி.
ஆ, கரெக்ட்.
பட் ஹிந்துஸ், கிறிஸ்டியன்ஸ், சிக்ஸ் இவங்கெல்லாம் தான் இப்போ அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க. அதனால அவங்களுக்கு நாங்கள் 5 வருஷத்துலேயே குடியுரிமை கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் எந்த விதமான குறையும் இருக்கிறதா நான் சொல்லல. இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்ஸ் யாருக்கும் இதில் எந்த பாதிப்பும் கிடையாது, எந்த பாதிப்பும் கிடையாது.
எக்ஸாக்ட்லி, அதான் பாயிண்ட்டு,
யாருடைய குடியுரிமையும் பிரிக்க முடியாது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பங்களாதேஷ் அந்த ஊர்லேருந்தெல்லாம் திருட்டுத்தனமாக வந்து தங்கியிருக்காங்க இல்லையா இஸ்லாமிய மெம்பர்ஸு, அவங்கள்ட்ட எல்லாம் வந்து அவங்களோட இது நம்மளுடைய ஆதார் கார்டு எதுவும் இருக்காது.
அதான் பாயிண்ட்.
அவங்கெல்லாம் வந்து நம்ம திருப்பி அனுப்பிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பிரச்சனை.
அந்த பயம். எக்ஸாக்ட்,
அதுதானே ஒழிய இந்தியாவில் பிறந்து இந்தியாவில் குடியுரிமை பெற்ற முஸ்லீமுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது, எந்த மைனாரிட்டிஸுக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
very good, first class.
அடுத்ததாக நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினச்சேன்.
கேளுங்க.
அதாவது இந்த ஜனநாயக விரோதமான ஆட்சி நடக்கிறது, அரசியலமைப்புக்கு சட்டத்துக்கு எதிரான ஆட்சி தான் நடக்கிறது, அது பிஜேபி நடத்துகிற ஆட்சி முழுக்க முழுக்க ஜனநாயக விரோதமான ஆட்சி அப்படின்னு ஒரு இது கட்டமைப்பு பண்ணி நாங்கள்லாம் இண்டி கூட்டணி தான் வந்து உங்கள் நாட்டையே காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சார், இது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதம்ங்கிறது மட்டும் இல்லை சார், ஜனநாயகம் செத்து விட்டது அப்படின்னு கூட சொன்னாங்க. எப்போ பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுகிறதோ தேர்தலில், உடனே ஜனநாயகம் செத்து விட்டது அப்படின்றவாங்க. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன் சார்.
பணநாயகம் வென்றது இவங்க பண்ணும்போது பணநாயகம் வென்றது.
பணநாயகம் என்று அப்படின்னு தான் நாம சொல்லணும். ஜனநாயகம் ஆமாம். ஆக்சுவலி நரேந்திர மோடி வந்த பிறகு இந்த 10 வருஷத்தில் தேர்தலே நடக்கலை நம்ம நாட்டில். 2 பெரிய தேர்தல் நடந்தது, பொது தேர்தல் நடக்க போகுது இப்போ ரெண்டாவது. எல்லா மாநிலங்களுக்கும் 2 தேர்தல்கள் நடந்தன. அதை தவிர இன்னும் இடைத்தேர்தல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. மக்களினுடைய பிரதிநிதித்துவம் காப்பாற்றப்படுகிறது. எங்க சார் உங்களுக்கு இது போச்சு? ஜனநாயகம் எங்க செத்து போச்சுங்கிறீங்க?
அவங்க ஆட்சியில் தானே சார் டிஎம்கே திருப்பி பவருக்கு வந்திருக்கு. திருப்பி
டிஎம்கே காங்கிரஸே வந்ததே சார், காங்கிரஸே வந்தது.
காங்கிரஸ் கர்நாடகாவில் வந்திருக்கு.
நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், ஜனநாயகத்தினுடைய தூண்கள்னு சொல்லப்படுகிறது அரசு, மந்திரி சபை, மக்கள் பிரதிநிதித்துவம் ஒன்று, ரெண்டாவது குடியரசு தலைவர், ஆளுநர், மூணாவது பத்திரிகைகள், ஊடகங்கள், இதெல்லாம், நான்காவது நீதித்துறை. இதில் ஏதாவது ஒரு துறைக்கு சேதாரம் வந்திருக்கா சார் இந்த 10 வருஷத்துல? அவங்க பாட்டுக்கு அவங்களுடைய அதிகாரத்தில் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. யாரும் யாருடைய அதிகாரத்தையும் குறுக்கிட விரும்பலை. அவங்க பாட்டுக்கு ரொம்ப கிளியராக well set
well defined rules, அவங்கவுங்களுக்கு அவங்களோட இது ரூல்ஸு.
delineation of authority கிளியராக பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது நீங்கள் ஜனநாயகம் செத்து போச்சுன்னா ரொம்ப கேலி கூத்தாக இருக்குது. ராகுல் காந்தி ஜனநாயகம் செத்து விட்டது இந்தியாவில் அப்படின்னு நீங்கள் வந்து காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் போயிட்டு கேட்குறாரு. கேவலமாக இருக்குது எனக்கு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்திரா காந்தி பீரியட்ல ஜனநாயகம் சாகலையா? இந்திரா காந்தி தான் மேக்சிமம் ஐசியூவில் போச்சு.
ஜனநாயகம் ஐசியூவில் போச்சு, ஐசியூவில் போச்சு.
எக்ஸாக்ட்லி.
ஆனால் அந்த ஜெயபிரகாஷ் நாராயண் அந்த குரூப் எல்லாமும் வந்து அந்த மருத்துவர்கள்லாம் கொடுத்த வைத்தியத்தில் அந்த ஐசியூலேருந்து ஜனநாயகம் திருப்பி வந்துடுது.
அதே மாதிரி இன்னொரு சின்ன விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. ஜனநாயக அமைப்புகள் சட்டம்லாம் இருக்குது, தேர்தல் ஆணையம் இருக்குது, நிதி கமிஷன் இருக்குது, ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்குது, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குது, புலனாய்வுத்துறை இருக்குது. இதெல்லாமே தனித்தனியான அதிகார மையங்கள். அவங்க பாட்டுக்கு வித்தவுட் எனி இன்டர்ஃபரன்சஸ் அவங்க பாட்டு அவங்க வேலை பண்ணிட்டு இருக்காங்க. நரேந்திர மோடி பேங்கிங்கில் தலை நுழைச்சாரா? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எவ்வளவு தலையீடுகள் இருந்தது நீங்கள் சொல்லுங்கள். அதனால் இன்னொன்று முக்கியமாக நான் சொல்ல வந்தது, அரசியல் நிர்ணய சட்டத்தில் யார் சார் மேக்சிமம் திருத்தம் பண்ணினது? அரசியல் நிர்ணய சட்டம் உங்களுக்கு ரொம்ப புனிதம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
மேக்சிமம் திருத்தம் பண்ணினது யார் தெரியுமா? காங்கிரஸ் பீரியடில் 76 இடங்கள்ல திருத்தம் பண்ணியிருக்காங்க.
இப்போ கூட கோர்ட்டில் கேஸ், சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு சார்.
இப்போ கூட
பிரியாம்பிளில் செக்யூலர் அண்ட் சோஷலிசம்ன்றது ஒரு வார்த்தையை நீங்கள் சேர்த்துருக்கீங்க.
தேவையில்லாத வார்த்தை.
இந்த சேர்த்துவிட்டு 1949 இது இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கீங்க, அது தப்பு. 1976 தானே நீங்கள் வந்து பண்ணினது, நீங்கள் 49லேயே இருக்கிற மாதிரி போடுறது தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் நடந்துட்டுருக்கு.
அதாவது அரசியல் நிர்ணய சட்டத்தை இயற்றியவர்கள் அவ்வளோ பெரிய குழுவில் அவ்வளோ வல்லுநர்கள் இருக்கும்போது அவங்களுக்கு தோணாதது இவங்களுக்கு தோணிட்டு இருக்கு.
இல்லை, அவங்க டிஸ்கஸ் பண்ணி இது வேண்டான்னு சொன்னது, அது செக்யூலர் இதுவும் வேண்டான்னு சொன்னது.
வேண்டாம்னு சொன்னதை இவங்க வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள்கிட்ட கடைசியாக ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த சிஏஜி பற்றி தெரியும் உங்களுக்கு. அதாவது தணிக்கை குழு, மத்திய தணிக்கை குழு, அவங்க வந்து ஒரு
சரி, ஆமாம் சார், 2G case அதனால தான் வந்து ரொம்ப பெருமைடுறாங்க.
எக்ஸாக்ட்லி 2G கேஸ் அதே தான். பட் நான் அதை கேட்கல தான் உங்ககிட்ட. இந்த டெல்லியிலேருந்து துவாரகா அப்படிங்கிற அந்த ஒரு 32 கிலோமீட்டருக்கு ஒரு ரோடு போடும்போது அதில் வந்து நிறையா கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆமாம் சார், சொல்லிட்டாங்க. அதாவது
ஒரு நிமிஷம், இவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா விளக்கம் கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் அதையே காங்கிரஸ் கட்சி மற்ற கட்சிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் ஊழல் ஊழல் அப்படிங்கிறாங்க. உங்களால் இதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுக்க முடியுமா?
இல்லை சார், இது ஒன்று, இது ஒரு கேள்வி கேட்டாங்க. இது மாதிரி ஒரு ரோடு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு 18.1 கோடி தானே ஆகும். ஆனால் நீங்கள் வந்து 281.2ன்னு வந்திருக்கே, இது எப்படி அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு கேள்வி எழுப்பினாங்க.
ஆமாம், 12 கோடி. எஸ்,
அதுக்கு அவங்க டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரோட் டிரான்ஸ்போர்ட்டு அவங்களே வந்து பதில் சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து கன்சீவ் பண்ணது கரெக்டு தான், 18.1ன்னு 2016 நாங்கள் வந்து ஒரு ரோடு போடுறதுக்கு இவ்வளோ, 2016 ஒரு ரோடு போடுறதுக்கு இவ்வளோ தான் இருக்கும்னு சொல்லிட்டாங்க.
2000
ஆனால் இந்த ப்ராஜெக்ட் வேறு ப்ராஜெக்ட், இது தரையில் மட்டும் ரோடு போடலை, இது வந்து எலிவேட்டட் காரிடார்.
எலிவேட்டட்
இது எலிவேட்டட் காரிடார் மட்டும் இல்லை, 8 லேன்ஸ் இருக்கிற காரிடாரு. இதுக்கு நாங்கள் வந்து 3-4 பேர் இது டெண்டர் தனித்தனியாக விட்டு தான் இதை பண்ணியிருக்கோம்.
Plus service roads,
Plus service roads 3-4 tender விட்டு தனித்தனியாக தான் பண்ணியிருக்கோம், டிரான்ஸ்பரண்ட்டாக பண்ணியிருக்கோம். இதுலேயே எங்களுடைய எஸ்டிமேட் வந்து 206 crores per kilometre வரும்னு நாங்கள் எஸ்டிமேட் பண்ணி வச்சுருந்தோம். நாங்கள் டெண்டர் விட்டும்போது 188க்கு ஒருத்தர் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு.
அதை விட கம்மியாக,
அதனால் பர் ரோடு 18 கோடி கம்மியாக ஒரு டெண்டர் ஒன்று வந்தது. எங்களுடைய எஸ்டிமேட்டட் காஸ்ட்டை விட 18 கோடி பர் கிலோமீட்டர் கம்மியாக ஒருத்தர் டெண்டர் எடுத்துட்டார். அதனால் that is saving for இது ஒரு நியர்லி ஒரு 5000 crores save ஆச்சு கவர்மெண்ட்டுக்கு. ஏன்னா நாங்கள் அந்த 206 பர் கிலோமீட்டர்னு சொல்லியிருந்தா கூட நாங்கள் கொடுத்துருப்போம். 188 பண்ணார் இல்லையா, அதனால் சேவ் ஆச்சே ஒழிய வேறு எதுவுமே நஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
நஷ்டமே இல்லை.
அதுக்கப்புறம் சிஏஜி எதுவும் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாரு, அது அக்செப்டட், அதோடு முடிஞ்சு போச்சு.
இல்லை, கொடுத்துட்டாங்க.
ஆனால் பழைய இதெல்லாம் எடுத்து திருப்பி முதல் முன்னுரையை மட்டும் இவங்க படிச்சுட்டு பின்னுரையை அதை பற்றி பேசவே மாட்டாங்க.
ஓகே, அச்சா, அதுக்கப்புறம் பேசவே இல்லை.
அதுதான் அதை பற்றி இருக்கிறத இவங்க பேச மாட்டாங்க. அதுதான் உருட்டுங்கிறது. அதாவது ஒருத்தர் வந்து நம்மளை குழப்பணும் அப்படின்னு சொன்னால், கன்ஃபியூஸ் பண்ணணும்னு சொன்னால் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிறது. ஆமாம், இது ரோட் டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு சொன்னால் இப்போ இன்னொரு பேங்கிங்கை பற்றி ஒரு இது சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி கவர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கார்ப்பரேட் லோனை மட்டும் தள்ளுபடி பண்ணிடுறாங்க. ஆனால் சின்ன சின்ன சிறு குறு விவசாயிகள் அவங்களோட கடன்லாம் மட்டும் இவங்க தள்ளுபடி பண்ணுறதில்ல, அவங்கள போய் வஞ்சிக்கிறாங்க அப்படின்லாம் ஒரு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு இருக்காங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
சார், நான் ஒரு பேங்கர், எங்கள்கிட்ட இந்த கேள்வி கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் சார். ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக சொல்லிடுறேன் உங்களுக்கு. தள்ளுபடி அப்படிங்கிறது சிறு குறு தொழில்களுக்கான கடன்கள், விவசாய கடன்கள் மட்டும்தான் தள்ளுபடி பண்ணுவாங்க. இந்த கார்பரேட் லோன்ஸ் எல்லாம் தள்ளுபடி பண்ணவே முடியாது. அது வந்து ஒரு ஜஸ்ட் புக் அட்ஜஸ்ட்மெண்ட் தான் பண்ண முடியும். ஏன்னு கேட்டால் corporate loans or any other loans for that matter பின்னால் என்ன செக்யூரிட்டி வேல்யூ இருக்குன்னு பார்க்கணும். அந்த செக்யூரிட்டி இருக்கிற லோன்ஸு கடன்கள் எதுவுமே தள்ளுபடி செய்யப்பட மாட்டாது. இதுங்க வந்து தள்ளுபடி அப்படின்னு சொல்கிறது அப்படி கிடையாது சார். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த புக் ஆஃப் அக்கௌண்ட்ஸை மாற்றி எடுத்துருவாங்க, புக்ஸ்லேருந்து எடுத்துருவாங்க வெளியில்.
டிரைவரையும் ரைட் ஆஃபையும் கன்ஃபியூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இவங்களோட முக்கியமான இது.
ஆமாம், ரைட். அது ரைட் ஆஃப் இவங்க தான் ஆரம்பிச்சது. 2008 விவசாயிகள் கடன் தள்ளுபடின்னு ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா சிறு குறு தொழில் கடன்களெல்லாம் தள்ளுபடி ஆரம்பித்தாங்க. அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், ஒரு விவசாயியோ இல்லை ஒரு சிறு கடன் வாங்கியவரோ அதை திருப்பி அடைக்க அவசியம் இல்லை, அதுதான் தள்ளுபடி. கார்பரேட்டர் நீங்கள் அடைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு யாராவது பண்ணியிருக்காங்களா? அடானியோ அம்பானியோ விட்டுடுங்க. அடானி அம்பானி இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு அக்கௌண்ட்லேயும் டிஃபால்ட் கிடையாது. பூஷன் ஸ்டீல் டிஃபால்ட் ஆச்சு. அதே மாதிரி ஆந்திராவில் பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிஸ்லாம் டிஃபால்ட் ஆச்சு.
அதுதான் இந்த NCLT போட்டு எல்லாரையும் பிடுங்கி அடுத்து விற்று பண்ணிடுறாங்க.
யாரையாம விட்டுருக்கோமா நாம? அதை தான் சொல்ல வரேன். அதாவது பேங்குக்கு எந்த வகையிலும் இன்க்ளூடிங் லீகல் ஆப்ஷனு கூட உபயோகம் பண்ணி இந்த கடனை, வாரா கடனை வசூல் செய்யும் அதிகாரம் வங்கிகளுக்கு இருக்கிறது. The banks will retain their last right. அதுதான் அந்த ஆபரேட்டிவ் வேர்டு. அதனால் தள்ளுபடிங்கிறதே கிடையாது. 34 லட்சம் கோடி வாராக்கடன் இருந்தது சார் 2014. அதில் எல்லாம் போக 12 லட்சம் கோடி வாரா கடன், அதெல்லாம் ப்ரொவிஷன்லாம் போனதுக்கப்புறமா ரிக்கவரியெல்லாம் வந்ததுக்கப்புறமா அந்த 12 லட்சம் கோடியில் 1.25 லட்சம் கோடி அசட்ஸை நாங்கள் ஆல்ரெடி விற்று, அதாவது அதுக்கு இருந்த ஜமானத்தை, அந்த அடமானத்தை விற்று காசு திருப்பி வாங்கியாச்சு. மற்றபடி கோர்ட்டில் கேஸ் போய்கிட்டு இருக்கு. கோர்ட்டில் கேஸ் போனதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் நம்ம நீதித்துறையில் எப்படி வேலை நடக்கிறதுங்கிறது. ஏன்னா இதெல்லாம் கிரிமினல் கேஸ் வராது, சிவில் கேஸ் தான். 20 வருஷம் போதும், 30 வருஷம் போகும். ஆனால் திருப்பியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கார்ப்பரேட் கடன் தள்ளுபடிங்கிறது இந்திய சரித்திரத்திலே கிடையாது. காங்கிரஸ் கட்சி கூட அதை பண்ண முடியாது சார். அவ்வளோதான் சார் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்க விரும்புறது.
மொத்தம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த தள்ளுபடிங்கிறது இவங்கெல்லாம் சொல்கிற கருத்துக்களை தள்ளுபடி செய்யணும். அதுதான் முக்கியமாக பண்ண வேண்டியது ஒழிய என்ன வேறு எதுவுமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
Very good, excellent excellent excellent.
தாமரை நேயர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
வணக்கம்.